ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. சாராவளி என்னும் நூலிலிருந்து கூட்டு கிரகங்களுடைய பலன்களை சொல்லி வருகிறேன். சென்ற பதிவுகளில் சூரியனுடன் சேர்ந்த கூட்டு கிரகங்கள், அடுத்தது சந்திரனுடன் சேர்ந்த கூட்டு கிரகங்கள், அதனுடைய பலன்களை சொல்லியிருக்கேன். இப்போ செவ்வாயுடன் சேர்ந்த கூட்டு கிரகங்களை பற்றி சொல்ல போறேன். இதுல ஒரு சில முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நூல் சாராவளி எனும் இந்த நூல் எழுதப்பட்டது 1300 வருடங்களுக்கு முன் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பழமையான நூல், மிக முக்கியமான நூல். இதில் ராகு கேது கிடையாது. இதை நான் முதல்லயே சொல்லிடுறேன், ராகு கேது அந்த நூல்களில் கிடையாது. அந்த காலத்தில் எழுதப்பட்ட ஜோதிட நூல்களில் ராகு கேது கிடையாது. அது பிற்காலத்தில் தான் வந்தது. அது பிற்காலத்தில் எப்போது வந்தது, எப்படி சேர்க்கப்பட்டது, அது எப்படி வளர்ந்து இன்று தலையை நிமிர்ந்து நிற்கிறது என்பதை நான் வேறு பதிவில் சொல்கிறேன். இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னா, போன பதிவுல நான் சந்திரனை பற்றி சொல்லும் போது ஏன் சந்திரனும் ராகுவும் சேர்ந்ததை சொல்லல அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ராகுவை பற்றி அந்த நூல்ல இல்லாத போது நான் எப்படி சொல்ல முடியும்? ராகுவை கண்டு நீங்க ரொம்ப பயப்படுறீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. எனவே சந்திரன் ராகு சொல்லப்படலை. அதே போல இப்ப நான் சொன்னாலும் செவ்வாயும் ராகுவை பத்தி நான் சொல்ல போறது இல்லை. இதுல மற்ற கிரகங்களை பற்றி தான் சொல்ல போறேன். இப்ப செவ்வாய் என்றால் என்னங்கிறத முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். செவ்வாய் என்பது மிக அதிவேகத்துக்குரியவன், வேகப்படுபவன், கோபப்படுபவன், ஒரு விஷயத்தை செய்வதில் முனைப்பு காட்டுபவன், அவசரப்படக்கூடியவன். அதனால் கொஞ்சம் அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க இல்லையா, அது போல கொஞ்சம் புத்தி சில விஷயங்கள்ல கம்மியா தான் போவான். செவ்வாயுடைய வீரம், வீராதி வீரன், ஒருவர் சொல்வதை அப்படியே செய்யக்கூடிய தன்மை. அரசன் சூரியன், செவ்வாய் சேனாதிபதி. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். சூரியன் ஆர்டர் போடக்கூடியவர், மகா கொடுமையானவன் சூரியன். அவன் நல்லதும் செய்வான், கெட்டதும் செய்வான். அதை சொல்வதை அப்படியே செய்யக்கூடியவர்கள் செவ்வாய். அதனாலதான் மிலிட்ரி மேனுக்கு செவ்வாயை கொடுக்கிறோம். மிலிட்ரி மேன்லாம் சொன்ன ஆர்டர் அப்படியே ஒபே பண்ணுவாங்க. ஒபே the order, அவ்வளவுதான், அழகாக செய்வார்கள். தன் உயிரை துச்சமாக நினைக்கக்கூடியவர்கள் செவ்வாய் எல்லாம் அப்படிதான். சற்றே காமத்துக்குரியவன். செயல்பாட்டில் அதிக வீரம் கொண்டதனால், அதிக வேகம் கொண்டதனால் அவனுடைய செயல்கள் கொஞ்சம் சிறப்பாகவும் அமையும். இப்ப நீங்க போயிட்டு இருக்கீங்க வண்டியில, உங்க வண்டிக்கு முன் பின்னாடி ஒருத்தர் வேகமா வண்டி எடுத்துட்டு போறாருன்னு வச்சுக்கீங்களேன், அவங்க எல்லாம் செவ்வாய், அவசரக்காரன், வேகமா போவான். எனவே இந்த செவ்வாயுடைய தன்மையுடன் நம்ம மற்ற கிரகங்களை சேர்த்து வச்சு பார்க்க போறோம். இன்னைக்கு முதல்ல இந்த சாராவளி நூல்ல செவ்வாயும் சூரியனையும் பார்ப்போம். ஏற்கனவே சொல்லிட்டேன், சூரியன் ஒரு மிக கொடுமையானவன், அவனுடன் செவ்வாயும் சேர்ந்துட்டான். இந்த பலன்களை பற்றி நீங்க பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நீங்க உடனே உங்க நோட்டை எடுத்து வச்சு அதுல இருக்கான்னு பார்க்காதீங்க. செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன்லாம் சேர்ந்திருப்பான். அதோடைய பலன்கள் தனி.
இப்ப நான் சொல்லக்கூடியது இரண்டு கிரகங்கள் மட்டும் தனித்து இருந்தால் மட்டும்தான் இந்த பலனை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த தனித்த கிரகங்களும் எந்த பாவகத்துக்குரியவர்கள், எந்த பாவகத்தை சார்ந்தவர்கள், அவருடைய சட்பலம் என்ன, இதெல்லாம் புரிந்து கொண்டுதான் இதோடைய வெயிட்டேஜ் கொடுக்கணும். அதாவது சூரியனும் செவ்வாயும் இருந்தால் எப்படி இருக்குங்கிறத மேலையும் கீழையும் கொண்டு போகக்கூடிய தன்மை வந்து அந்த அந்த சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய இடம், அந்த ராசி, அவங்களுடைய பாவக ரீதியான பலன்கள், அவங்களுடைய ஷட்பலம், அவங்க வாங்கிய நட்சத்திரங்கள், அவங்களுடைய சிறப்புகள் எல்லாத்தையும் கணக்கு போட்டாதான் இந்த சூரியன் செவ்வாயுடைய பலனை நம்ம அதிகப்படுத்துவதா குறைத்து சொல்வதா என்பது முக்கியம். எனவே நான் இப்ப சூரியன் செவ்வாயை பத்தி ஒரு சொல்றேன்னா அதை எப்படியே அப்படியே எடுத்துட்டு போய் உங்க நோட்ல வைக்க கூடாது, உங்க ஜாதகத்தை பார்க்க கூடாது. இது ஒரு கெட்ட பழக்கமா இருக்கு நம்மளுடைய நேயர்கள்ட்ட. ஜோதிடத்தை ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதை அப்படியே நோட்டை திருப்பி எங்க என்கிட்ட அப்படி இருக்குங்க, என் ஜாதகத்துல இப்படி இருக்குங்க, அதெல்லாம் தவறு, மிக தவறு. அது பல விஷயங்களை அடக்கியது ஜோதிடம். எனவே இதை சொல்வது எதற்குன்னா, சாராவளி இந்த நூல்களை இப்படி சொல்லியிருக்கு, இதை புரிந்து கொள்வதற்கு மட்டும்தான். இப்ப சூரியன் செவ்வாய் மிகவும் போல்டான கிரகங்கள் ரெண்டு சேர்ந்திருக்கு. செய்வதற்கரிய செயல்களை செய்பவன் ஃபர்ஸ்ட் சொல்றான் பாருங்க, செய்வதற்கரிய செயல்களை செய்வன். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தாலே அது தன்மை உண்டு. அறிவில்லாதவன், நான் முதலே சொல்லிட்டேன், அவசரப்படக்கூடியவர்கள் யோசிக்க மாட்டாங்க. இப்ப ஒரு கதை கூட சொல்லுவாங்க, கோவலனை தலையை வெட்டிய பிறகுதான் அந்த அரசன் யோசனை பண்ணான், ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு. அறிவில்லாதவர்கள், குத்துச்சண்டை பலம் உள்ளவர்கள், எவரையும் எதிர்கொள்ளும் தன்மை உடையவர்கள், பொய் பேசுபவர், தீய எண்ணமுடையவர், கொலை செய்தல் போன்ற தீய எண்ணங்களுக்கு அதிபதிகள். சார், சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தாலே நாட்டை காப்பாற்றணும்னு தான் அவங்க போராடுவாங்க. அவங்க கொலையை பத்தி ஒரு நாள் யோசிக்க மாட்டாங்க. நீங்க வீட்டுக்குள்ள கொலை பண்றது, இந்த திருட்டுத்தனமா கொலை பண்றதெல்லாம் இவங்களை வச்சுக்காதீங்க. இது வந்து அது வேற ஒருத்தன் சனி இருக்கான். இந்த சூரியனும் செவ்வாயும் என்ன செய்வார்கள் என்றால் மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக கொலைகள் செய்யக்கூடியவர்கள். இது வந்து நீங்க கொஞ்சம் கருத்தை வந்து மாறுபட்டு தான் பார்க்கணும். கொலை செய்பவர்கள்னா தவறா எடுத்துக்க கூடாது. இருந்தாலும் அவங்க லக்னம் கெட்டு போய் இந்த சூரியன் செவ்வாய் இருந்தால் கொலைகாரர்களாக இருப்பார்கள். அடுத்தது சந்திரனும் செவ்வாயும். செவ்வாய் கொஞ்சம் காமத்துக்குரியவன், அதிவேகத்துக்குரியவன். அவன் சந்திரன் சேரும் பொழுது சந்திரனுடன் அந்த செவ்வாயுடைய எண்ணங்களை தூண்டி விட்டு போர் செய்வதில் தேர்ந்தவன், குத்து சண்டை வீரன், வீராதி வீரன், குருதியினால் ஏற்படும் நோய் உள்ளவன், உலோகங்கள் மண் மற்ற தோல் போன்ற சிற்பங்கள் செய்வதில் அதிபதி அப்படிங்கிறான்.
சந்திரனும் செவ்வாயும் சேரும் பொழுது குருதியினால் ஏற்படக்கூடிய நோயின்னு சொல்லியிருக்காங்க, அல்லது குருதிகள் ஏற்படும். செவ்வாய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவசரப்பட்டு வேலை செய்யக்கூடியவன் சொன்னேன் இல்லையா? அப்போ ஒருத்த வேகமா போறான், அந்த வேகமாக செய்யும் போது அடிபடுவான், ஆக்சிடென்ட் ஆகும். அதனாலதான் செவ்வாய்க்கு வந்து ஆக்சிடென்ட் அப்படி விபத்துக்குரிய கிரகமாகவும் கொடுக்குறாங்க. விபத்துக்குரிய கிரகமாக கொடுக்கப்படும் பொழுது அந்த செவ்வாய் ரத்தத்தை சிந்துது. எனவே ரத்தத்தை சிந்தக்கூடிய விஷயங்கள்ல வந்து செவ்வாய் முதலில நிற்பான். ரத்தத்தை முதல்ல இழக்கக்கூடியவன் செவ்வாய் தான். எனவே சந்திரனும் செவ்வாயும் ஈடுபடும் பொழுது ரத்தத்தை இழக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்தது செவ்வாய் யாருடன் சேர்றான் பாருங்க, புதன். நல்ல அறிவாளி, கொஞ்சம் திறமையானவன் புதன். அறிவாளி என்பதை விட திறமையானவன், எதை எப்படி செய்யணும்னு யோசிக்கக்கூடியவன் புதன். அவனுடன் செவ்வாய் சேர்றான். தீய பெண்களுக்கும் கைம்பெண்களுக்கும் விருப்பம் உடையவன், மருந்துகளை தயாரிப்பவன், விற்பனை செய்வதில் திறமை உள்ளவன், குறைந்த செல்வமுடையவன், பெண்களுக்கு விருப்பம் இல்லாதவன். இதெல்லாம் சொல்லியிருக்காங்கிறத வச்சு முடிவெடுக்காதீங்க. இதுல ஏன் இதுல முக்கியமா நம்ம கவனிக்கணும்னா, புதன் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு திறமைசாலி. எந்த விஷயத்தில் வியாபாரம் செய்வது, ஒருத்தங்கிட்ட எப்படி வியாபாரத்தை செய்யணும், அவங்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு எப்படி ஒரு பொருளை விற்கணுங்கிறது வந்து புதனுக்கு நல்லா தெரியும். ஏற்ற இறக்கமாக பேசி அந்த பொருளை விற்று விடுவான். அவன் செவ்வாயுடன் சேரும் பொழுது உடனடியாக அந்த பொருள்களை விற்பதற்கான முடிவுகளை அவன் தான் எடுப்பான். செவ்வாயும் புதனும் சேரும் பொழுது உடனே தள்ளுபடி போடு, சீக்கிரமா அது காசை கொஞ்சம் கூட ஏற்று அதுல இருந்து தள்ளுபடி போடு, வித்துரு. அந்த புதனுடைய எண்ணங்கள் எப்போதும் என்ன செய்யும்னா, அந்த விற்பனையை எப்படி செய்வது என்பது. நல்ல திறமைவாளி வந்து விற்பனைக்கு வந்து ஒரு சிறந்த திறமைசாலி வந்து புதன் தான். சரி ஐயா, அப்ப செவ்வாய் வேகமாக விற்பனை செய்யணுமே, செவ்வாய் தான் வேகத்துக்குரியவனே. எனவே வேகமாக விற்பனை செய்வதற்கு அந்த புதனும் சேரும் பொழுது இந்த தள்ளுபடியெல்லாம் வந்து வேகமா விற்கிறாங்க இல்லையா, ஷார்ட்டா விற்கிறாங்க இல்லையா, அது எல்லாம் இவங்க தான் சார். அடுத்தது செவ்வாயும் குருவும். அழகான கிரகம் குரு, அறிவாளி. அவனோட போய் செவ்வாய் அவசரப்படுறவன் போய் சேர்றான். அப்ப குருவுடைய தன்மை கெட்டு போயிடுமா? செவ்வாய் சேர்த்து அவனை குருவை கெடுத்துருவானா? கண்டிப்பாக இருக்காது. குருவுடைய தன்மை இங்க சொல்றாங்க பாருங்க. வேதம் மற்றும் சாஸ்திரங்களை கற்பவன், சிற்பங்களை வடிப்பதில் திறமையாளன், பேச்சு திறமை உள்ளவன், அறிவுள்ளவன், ஆயுதங்களை பயன்படுத்துவதில் கை தேர்ந்தவன், சபைக்கு முக்கியமானவன். இந்த மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா சில குருக்கள் சண்டையிடுவதில் மிகப்பெரிய ஆளுமை கொண்டிருப்பாங்க இல்லையா? துரோணாச்சாரியார் போன்றவர்கள்லாம், கிருபாச்சாரியார்கள்.
அவங்கெல்லாம் குரு இருந்தாலும் சண்டையிடுவதில் ஒரு திறமை வாய்ந்தவர்கள். அந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் குரு வேதம் படித்தவர்கள் சண்டைக்கு வர மாட்டாங்க. ஆனால் வேதம் படித்து செவ்வாயும் சேரும் பொழுது சண்டை கலையில், அதாவது வீரக்கலைகளில் மேன்மை அடைவார்கள். இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். செவ்வாயும் குருவும் சேரும் பொழுது இந்த காம்பினேஷன் இப்படிதான் வேலை செய்யும். இப்போ இந்த குருவுடைய குணங்கள் ஏதாவது குறைஞ்சிருக்கா? தீய கோள் சேர்ந்ததனால் நற்கோளின் பலன் குறைந்ததா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நற்கோளுடன் தீய கோள்கள் சேரும் பொழுது நிறைய பேர் சொல்றாங்க நற்கோளுடைய பலன்கள் குறையும்னு. கண்டிப்பா கிடையாது. அவனுடைய தன்மை, அந்த குரு செவ்வாயுடைய சட்பலம் அந்த வேலையை சிறப்பாக செய்யும். அடுத்தது குரு செவ்வாயும் சுக்கிரனும். சுக்கிரன் அழகு வந்துட்டான். அழகானவன், சிறப்பானவன், அனுபவிக்க தெரிந்தவன் சுக்கிரன் தான். எதையும் ஆடம்பரமாக அழகாக அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன் சுக்கிரன். சுக்கிரன் அனுபவிக்கிற மாதிரி நீங்க வேற எந்த கிரகமும் அனுபவிக்காதுங்க. எந்த கிரகமும் அனுபவிக்காது, சுக்கிரன் தான் அனுபவிப்பார். அது எப்படி சொல்றது? இப்ப சுக்கிரனை வந்து நடிகர் நடிகர்களுக்கெல்லாம் சொல்றாங்க. இப்ப நடிகர் நடிகைலாம் பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்லுதல், போகுதல், அங்க அனுபவித்தல், எவ்வளவோ விஷயங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. சுக்கிரன் அழகழகாக ஒரு ஆடையை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாக செய்யக்கூடியதெல்லாம் சுக்கிரன் தான். பல லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ணி, பல கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி திருமணங்கள் செய்யக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் சுக்கிரனை சார்ந்தவர்கள். அதுல போய் செவ்வாய் சேர்றான். சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். பெண்ணுடைய இந்த காமத்துக்குரியவன் செவ்வாய் சேர்ந்தால் என்ன ஆகும்? பெண்கள் மீது அதிக ஆசைப்படுவான். அவ்வளவுதான் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால். இப்ப பாருங்க, செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் இந்த சாராவளி என்ன சொல்லுதுன்னா, பல பெண்களுடன் கூடுபவர், கணித சாஸ்திரம் அணிந்தவர், தன் மக்களுக்கு தலைவர், தீய எண்ணம் கொண்டவர், சூது விளையாடுபவர், கபடமாக நடந்து கொள்பவர். எப்போதுமே இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தால் தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற கபடமாக நடந்து கொள்வார்கள். இந்த சூது மாது மது மாது சூதுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த விஷயத்துல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தால் கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் ஆடம்பரமாக சுகமாக இருக்கக்கூடியவர்கள் செவ்வாயும் சுக்கிரனும். அடுத்தது செவ்வாயும் சனியும் வந்துட்டான். சனி. இந்த சனி எப்போதுமே பொறாமை குணம் கொண்டவன். இவன் செவ்வாய் ஏகப்பட்ட கோபக்காரன். இந்த சனி வந்து வெளிப்படுத்த மாட்டான், வேகமாக வெளிப்படுத்த மாட்டான். சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்தால்தான் உடனடியாக வெளிப்படுத்துவான். வெற்ற அவனை கொல்டா அப்படின்னு சொல்லி வெட்டி கொன்னுட்டு போயிடுவான். ஆனா அந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் உடனடியாக கொல்ல மாட்டான். காலம் தாழ்த்தி கர்வம் வைத்து மனசுக்குள்ளேயே வச்சு அடிப்பான். அவனால செய்ய முடியலையா, அடுத்தவங்களை கிளப்பி விட்டு வேலையை பார்ப்பான். இந்த செவ்வாயும் சனியும். இந்த செவ்வாயும் சனியோடைய கோபம் இப்படிதான் இருக்கும். நேரா காட்டாது, அடுத்தவங்களை கிளப்பி விட்டு காட்டும். இதுல பலன்களை பார்ப்போம். செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் திருட்டு தொழில், பிறரை வஞ்சிக்கும் குணம், தர்ம சிந்தனை இல்லாத குணம், உலோகப் பொருள்கள், கொடிய நஞ்சு போன்ற பொருள்களை கையாள்வார்கள். செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் கண்டிப்பாக நஞ்சு, பாய்சன் ஏற்படும். கலகம் செய்வதில் விருப்பம் உள்ளவர்கள். நான் சொன்னேனா இல்லையா, தானா நேரா மோத மாட்டான், அடுத்தவங்களை கலகத்தை ஏற்படுத்தி கொண்டு மோதுவான் இந்த செவ்வாயும் சனியும். ஐயா, இப்ப நான் சொன்ன கூட்டு பலன்கள்ல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்துடன் சேரும் பொழுது அந்த பலன்கள் எவ்வாறு மாறுபடுவது என்பதை தான் நீங்க பார்க்கணுமே ஒழிய, உடனே நான் சொன்னதை எடுத்துட்டு போய் உங்க நோட்ல வச்சு உங்க ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு இதுல செவ்வாய் சனி இருக்கு, என் பையனுக்கு இருக்கு, என் பொண்ணுக்கு இருக்கு, என் மனைவிக்கு இருக்கு, இவை இப்படிப்பட்டவதான்னு நினைத்தால் மிக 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 தவறு. தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இந்த தவறை செய்யாதீங்க. ஏன்னு கேட்டா அந்த செவ்வாய் அந்த சனி நல்ல பாவகத்துக்குரியவர்களாக இருந்தால் அவர்கள் சிறந்த உலோக திறமை கொண்டவர்களாக, அதாவது அந்த மெட்டல் டெக்னாலஜின்னு சொல்றாங்க இல்லையா, உலோக திறமை, அதுல சிறந்தவர்களாக இருப்பார்கள். அந்த தொழில சிறந்தவர்களாக இருப்பார்கள். அந்த செவ்வாயும் சனியும் நல்ல பாவகங்களாக சேர்ந்து நல்ல சத்பலம் பெற்று நல்ல நட்சத்திரங்களை உடையவர்களாக சிறப்பாக இருந்தால் அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். எனவே இந்த சொல்லக்கூடிய பலன்களை உங்களுடைய ஜாதக நோட்ல வச்சு தயவு செய்து பார்க்க வேண்டாம். அந்த ஜோதிடம் வந்து லக்னம், லக்னாதிபதி, லக்னம் நின்ற கிரகத்துடைய லக்னாதிபதி நின்ற தன்மை, அடுத்தது வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், நிறைய விஷயங்களை வந்து உள்ளடக்கியது தான் ஜோதிடம். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அதை அப்படியே அப்படியே பண்ணக்கூடாது, நடக்கவே நடக்காது. ஒருவர் ஜாதகம் போல் இன்னொருவர் ஜாதகம் செயல்படாது. ஒருவர் ஜாதகம் போல் இன்னொருவர் ஜாதகம் செயல்படாது. இதை பற்றி நான் அடுத்தடுத்த பதிவில் தெளிவு பண்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய ஆசான் டாக்டர் முனைவர் விமலன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.